தமிழர்களின் உரிமையை உறுதிப்படுத்தியே தீருவேன், அனுர சபதம். சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கவே உள்ளூராட்சி தேர்தலில் NPP மும்முரம், ஸ்ரீதரன் பகிரங்கம். மஹிந்தவுக்கு அவசர சத்திர சிகிச்சை, அவரின் வீட்டில் குவியும் அரசியல்வாதிகள். வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட சில கட்டுப்பாடுகள் நீக்கம். 3 கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும், யாழில் சுவரொட்டிகள். பிரிக்ஸில் இலங்கையையும் இணைத்துக் கொள்ள ஆதரவு தரும் சீனா. இறையடி சேர்ந்த நல்லையாதீன குரு முதல்வரின் இறுதி கிருஜைக்கு இன்று மாலை ஏற்பாடு. தமிழரசு கட்சியுடன் இணைய தயார், கஜேந்திரகுமார் MP அதிரடி அறிவிப்பு. பிள்ளையான் கைதால் கலக்கத்தில் ரணில் ராஜபக்ஷக்கள், அம்பலப்படுத்தும் சில்வின் சில்வா. நாளையுடன் நிறைவு காண்கின்றது தேர்தல் பிரச்சார பணிகள்.
எங்கள் வாக்குகள் திசை காட்டுமே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, விதி எங்கள் விரல் நுனியில்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்பாமல் எம்மால் முன்னோக்கி செல்ல முடியாது. தேசிய ஒற்றுமைக்குரிய நேசக்கரத்தை தமிழ் மக்கள் நீட்டியுள்ளனர். அவர்களை ஒருபோதும் கைவிடக்கூடாது. எனவே தமிழர்களின் அனைத்து வித உரிமைகளும் உறுதிப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி அனுர இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, அத்திவாரம் இல்லாத நாடொன்றே எம்மிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனவே முன்னோக்கி செல்வதற்கு வலுவான அத்திவாரம் அவசியம். அதற்கான முழு முயற்சியும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஊழலற்ற ஆட்சி நடக்கின்றது. அதேபோல தேசிய ஒற்றுமை எமக்கு மிக முக்கியம். தேசிய இனங்களுக்கு இடையில் ஒற்றுமை இல்லாமல் முன்னோக்கி செல்ல முடியாது. கடந்த தேர்தலின் போது தேசிய ஒற்றுமைக்கான பயணத்தில் நம்மை விட வேகமான ஓர் அடியை தமிழ் மக்கள் முன்வைத்தனர். வடக்கு கிழக்கில் நாம் குறைந்த அளவிலேயே அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளோம். தமிழ் மொழியிலான முழுமையான தொடர்பாடல் இருக்கவில்லை. அப்படி இருந்தும் வடக்கில் இருந்த பாரம்பரிய கட்சிகள் மற்றும் தலைவர்களை நிராகரித்து எம்மீது மக்கள் நம்பிக்கை வைத்தனர். இது எதனை வெளிப்படுத்துகின்றது? தேசிய ஒற்றுமைக்கான தேவையே அது. எனவே தமிழ் மக்கள் முன்னோக்கி வைத்த காலை நாம் பின்னோக்கி எடுக்கும் வகையில் செயற்படக்கூடாது. அவர்களின் கலாச்சார உரிமை, மொழியுரிமை, பாரம்பரிய காணியுரிமை, இலங்கை பிரஜைகளாக வாழ்வதற்குள்ள அனைத்து அடிப்படை உரிமைகளும் உறுதிப்படுத்தப்படும். நாட்டை மீட்பதற்கான இரண்டாம் கட்ட நடவடிக்கை தான் இது. இதனை செய்யாமல் நாட்டை மீட்டெடுப்பது பற்றி சிந்திக்க முடியாது. பிரித்தாளும் அரசியலை தோற்கடித்து ஒற்றுமைக்கான அரசியலை மக்கள் வெற்றி பெற வைத்துள்ளனர் என்றார்.
தமிழ் மக்கள் தம்மை அங்கீகரித்ததாக சர்வதேசத்திற்கு காட்டவே உள்ளூராட்சி தேர்தலில் NPP மும்முரமாக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதனூடாக தமிழ் மக்கள் தங்களை அங்கீகரித்திருக்கின்றார்கள் என்றும் அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது இனப்படுகொலை அல்ல என்று காட்டவே முயற்சிக்கின்றது. இந்நிலையில் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்களில் இலங்கையின் அரசு ராணுவ நிர்வாகம் ஈடுபடவில்லை என்று நிரூபிப்பதற்கான ஜனநாயக தீர்ப்பாக உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலை பயன்படுத்த எல்லா வகை பிரயத்தனங்களையும் மோசடிகளையும் இந்த அரசு மேற்கொண்டு வருகின்றது என்றும் குறிப்பிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது.
வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதற்கு முன்னர் அவரது இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இடது காலில் சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. தற்போது மஹிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் மஹிந்த தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரின் வீட்டிற்கு செல்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அன்பான வாக்காளர்களே, 3 கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம் என குறிப்பிடப்பட்டு யாழ்ப்பாணத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் கல்வி சமூகம் என்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு இடங்களிலும் இவ்வாறு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த சுவரொட்டிகள் தொடர்பில் பலரும் பல்வேறு சந்தேகங்களை வெளிப்படுத்தி வருவதோடு சமூக ஊடகங்களிலும் இந்த விடயம் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது.
எதிர்காலத்தில் இலங்கை பிரிக்ஸ் கூட்டணியில் சேர்ந்து கொள்வதற்கு தாம் உதவ முடியும் என்று சீனா தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரிக்ஸ் என்பது வாங்கும் திறன் சமநிலையின் அடிப்படையில் உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 37.3% பங்களிக்கும் பொருளாதாரத்தை கொண்ட நாடுகளின் ஒரு கூட்டமைப்பாகும். கடந்த ஆண்டு அக்டோபரில் ரஷ்யாவில் கசானில் நடந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் இலங்கை இந்த கூட்டமைப்பில் சேருவதற்கான தனது கோரிக்கையை பதிவு செய்தது. இருப்பினும் பிரிக்ஸ் அமைப்பை தற்போது விரிவாக்க திட்டம் இல்லாததால் இலங்கையின் விண்ணப்பம் பின்னர் பரிசீலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. 2024 எனினும் அக்டோபரில் பிரிக்ஸ் ஸ்தாபக உறுப்பு நாடுகளான Brazil, Russia, India, China மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகியவை எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளை கூட்டமைப்பில் இணைத்தன. இதனை அடுத்து 2025 ஜனவரியில் இந்தோனேஷியா இந்த கூட்டமைப்பில் 10வது உறுப்பினராக இணைக்கப்பட்டது. பிரிக்ஸ் அமைப்பின் தற்போதைய தலைவர் பிரேசில் செயற்படுகின்றது. முன்னதாக எதிர்காலத்தில் இலங்கை பிரிக்ஸில் சேர ரஷ்யா ஆதரவளித்தது. அதன் பிறகு புதிய உறுப்பினர்கள் கூட்டமைப்பில் வரவேற்கப்படும் போது இலங்கைக்கு ஆதரவளிப்பது குறித்து பரிசீலிப்பதாக இந்தியாவும் அறிவித்தது. இந்நிலையிலேயே சீனாவும் இலங்கைக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் தற்போதைய உலகளாவிய பொருளாதார முன்னேற்றங்களின் கீழ் டொலருக்கு பதிலாக புதிய வர்த்தக நாணயம் ஒன்றை அறிமுகப்படுத்த முயற்சிக்கும் பிரிக்ஸ் நாடுகள் தனது நாட்டுடனான வர்த்தகத்தில் 100% வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளமை பிரிக்ஸ் செயற்பாடுகளை தற்காலிகமாக மந்தப்படுத்தியுள்ளது.
இறைவனடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் இறுதி கிரியை நிகழ்வுகள் இன்று நல்லை ஆதீனத்தில் நடைபெறவுள்ளது.
கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையிலேயே குரு முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று இறையடி சேர்ந்தார். குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்படும் நிலையில் இன்றைய தினம் மாலை 4 மணியளவில் சுவாமிகளுக்கான இறுதி கிரிஜைகள் நடைபெறவுள்ளது. அரை நூற்றாண்டு காலம் ஈழத்து சைவ சமயத்தின் தலைமகனாக விளங்கிய தம் வாழ்வை மிக இளமை காலத்திலிருந்து சைவத்துக்கு தந்த ஆதீன சுவாமிகளுடைய இறுதி கிருஜைகளில் சைவ உலக மக்களை திரண்டு பங்கேற்குமாறு சைவ மகாசபை அழைப்பு விடுத்துள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு வெற்றியடைந்த நாடுகள் உலகில் கிடையாது என ஆளும் கட்சியின் சிரேஷ்ட அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் சுமார் 94 நாடுகள் உடன்படிக்கை கைச்சாத்திட்டுள்ளதாகவும் இதில் 92 நாடுகள் தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 3 தசாப்தங்களாக இந்த நிலைமை நீடித்து வருவதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட பல நாடுகள் தோல்வியடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றபோது இலங்கை சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே உள்வாங்கப்பட்டிருந்தது என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளை அமல்படுத்தினால் மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபடுவார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் மக்களின் கழுத்தை நெரிக்கும் என பலர் காத்திருந்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு பாதகம் இல்லாத வகையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்கோ தெரிவித்துள்ளார். தற்பொழுது நாட்டு மக்களின் வாழ்க்கை பூரண செழிப்படையவில்லை என்பதை ஒப்புக்கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியுடன் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி நெல்லியடியில் தமிழ் தேசிய பேரவை நடத்திய மேதின கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
සේනාරං கஜேந்திரன் அவர்களும் நானும் ஜனவரி 25ஆம் தேதி அவரை வீடு தேடி சென்று நாங்கள் அவரை சந்தித்து அவருக்கு உத்தியோகபூர்வமாக அழைப்புதலை கொடுக்கிறோம். அப்பொழுது CVK Sivagnanam அவர்கள் நம்மிடம் சொல்லுகிறார், கஜன் ஸ்ரீதரன் உங்களோட பேச அனைத்து விஷயங்களையும் மத்திய குழுவுக்கு சொல்லியிருக்கிறார். உங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் எந்த அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தையில செய்ய விரும்புகிறீர்கள், அது எல்லாத்தையும் விளங்கப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையிலே எங்களுடைய மத்திய குழு முடிவெடுத்தது. ஒரு 7 பேர் கொண்ட குழு, நிபுணர் குழு ஒன்றை உங்களோடு தொடர்ந்து பேசுவதற்கு நாங்கள் முடிவெடுத்து நாங்கள் நியமித்திருக்கின்றோம். அது மட்டுமில்லை, நீங்கள் எவரிடம் சொல்லியிருந்தீர்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு நிபந்தனை இருக்கு, இந்த பேச்சுவார்த்தையிலே ஒற்றையாட்சி முறைமையை பற்றி நாங்கள் பேச இயலாத, அதை அடியோடே நாங்கள் நிராகரிக்கிறோம். அந்த வகையிலே ஒற்றையாட்சிக்குள் இன்றைக்கு இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை நாங்கள் கைவிட வேண்டும். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க தான் கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புவதாக அறிவித்திருக்கின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நாங்கள் அடியோடு நிராகரிக்க வேண்டும் என்று நீங்கள் நிபந்தனையிட்டீர்கள் என்று எங்களுக்கு சொல்லியிருந்தார். அந்த விஷயமும் எங்களுடைய மத்திய குழுவால் ஆராயப்பட்டு எங்களுடைய மத்திய குழு ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கைவிடுவதற்கு முடிவெடுத்து விட்டது என்பதை நம்மிடம் தெளிவாக சொன்னார். தமிழரசு கட்சி உடைய பிரதிநிதிகளாக திரு சம்பந்தனும் சுமந்திரனும் அந்த அரசியலமைப்பு தயாரிப்பு குழுவிலே கலந்து கொண்டு அவர்களும் பெரிய பங்காற்றினவர்கள் அதை தயாரித்ததிலே என்று தெரிஞ்சிருந்து அது ஒரு ஒற்றை ஆட்சி என்ற அடிப்படையிலே நாங்கள் அதை நாங்களாகவே கைவிட வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் என்பதை சொல்லியிருந்தார். அப்ப எனக்கு ஒரு பயங்கர நம்பிக்கை வந்தது. 2009ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவமாக இருந்த இந்த சம்பந்தன் அவர்களுடைய முடிவாக ஒற்றை ஆட்சிக்குள் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை தான் தீர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் எடுத்த முடிவால் தான் நாங்கள் வெளியேற வேண்டி வந்தது. ஏனென்றால் ஒற்றை ஆட்சிக்குள் இது 13ஆம் திருத்தம் இல்லாட்டி இந்தியா கொடுத்த 13ஆம் திருத்தத்துக்கு எதிராக அல்ல, ஒற்றை ஆட்சி தான் பிரச்சனை. அது 13ஆம் திருத்தமாக இருக்கலாம், வேறு எதுவாக இருக்கலாம். ஒற்றையாட்சிக்குள்ள எந்த விதத்திலையும் நாங்கள் தீர்வை அடைவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட கருதக்கூடாது அடிப்படையில் தான் நாங்கள் வெளியேறணும். அப்ப இன்றைக்கு 16 வருஷத்துக்கு பிறகு தமிழரசு கட்சியுடைய பதித்தலைவர் அந்த ஒற்றையாட்சி விஷயங்களை அனைத்தையும் கைவிடுவதாக எங்களுக்கு அறிவிக்க எங்களுக்கு ஒரு பலத்த நம்பிக்கை ஒன்று வர தொடங்கினது. ஆனால் எங்களுடைய கஷ்ட காலத்துக்கு அவர் அதை எங்களிடம் அறிவித்ததற்கு பிறகு ஒரு 2 கிழமைக்குள்ளே 3 கிழமைக்குள்ளே பதில் செயலாளராக இருந்த வைத்தியகானந்தி சத்தியலிங்கம் அவர்கள் தனக்கு சோழில்லை என்று சொல்லி அவர் ராஜினாமா செய்தார். பதவி ராஜினாமா செய்து அந்த இடத்துக்கு அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயாரிச்ச சுமந்திரன் மக்களால் கடந்த தேர்தலில் இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு தனக்கும் தந்த கட்சிக்கும் ஆணையை கொடுங்கள் என்று சொல்லி மேடை மேடையாக வாக்கை கேட்ட சுமந்திரன் மக்களால் நிராகரிக்கப்படுறார். அதே காரணத்துக்காக நிராகரிக்கப்படுறார். வேற எவரும் அதை பற்றி கதைக்கவே இல்லை, வாய் திறக்கவே இல்லை. சுமந்திரன் மட்டும்தான் கதைச்சார். அதுக்காகத்தான் மக்கள் நிராகரிச்சார். அந்த சுமந்திரன் அந்த செயலாளர் பதவிக்கு தெரிவு செய்யப்படுகிறார். மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கத்தக்கதாக மக்கள் திட்டவட்டமாக நிராகரித்த சுமந்திரன் தான் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுறார் என்றால் எந்த அளவு தூரத்துக்கு சுமந்திரன் இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய மத்திய குழுவை தன்னை பிடிக்கூட வச்சிருக்கிறதை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். அப்ப அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரித்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அரசியலமைப்பை நாங்கள் தயாரித்து குறைஞ்சது ஒரு 10 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அணி அதை முன்வைக்கிற அந்த பேச்சுவார்த்தை முறிப்பதற்கு காரணம் என்ன? அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வர விரும்புகின்ற தான் தயாரித்த தமிழரசு கட்சி தயாரித்த அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தோற்கடிக்க கூடாது என்பதுதானே காரணம். அதானே அவருடைய நிகழ்ச்சி நிரல். அந்த நிகழ்ச்சி நிரல் இருக்கிறதாலே தான் மக்கள் நீங்கள் அவரை நிராகரித்தீர்கள். அவர் நிராகரிக்கப்பட்டாலும் இன்றைக்கு கட்சிக்குள்ளே அவருடைய ஆதிக்கம் மிகவும் பலமாக இருக்கிற நிலையிலே மக்கள் தேர்ந்தெடுத்த அந்த 8 பேர் கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட அவரை மீறி நடக்க முடியாத அளவுக்கு நிலைமைகள் உருவாகி இருக்கின்றது. இப்ப இந்த தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியும் ஜேவிபியும் நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லி அதே ஒற்றையாட்சி கொண்டு வந்து நிறைவேற்றியே ஆகணும் என்று விரும்புகின்ற சுமந்திரன் ஆதிக்கத்துக்குள் சிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கு மக்கள் ஆணையை கொடுத்தால் அதை ஜேவிபி செய்தால் பிழை, இவே செய்தால் சரியா? தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள் மக்களே, நாங்கள் தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். 2010ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற பொழுது நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியில வருகிறோம்.
வெளியில வந்தும் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவம் தான் பிரச்சனை என்றதை தான் நாங்கள் அன்றைக்கும் சொன்னோம். ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிழை இல்லை என்பதையும் நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆகவே அந்த தலைமைத்துவத்தை தான் நாங்கள் தோற்கடிக்க வேண்டும். தலைமைத்துவத்தை தோற்கடிக்கிறதாக இருந்தால் அது திருகோணமலையிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் ஸ்தாபிச்சதுக்கு பிறகு நாங்கள் திருகோணமலையிலேயும் யாழ்ப்பாணத்திலே மட்டும்தான் நாங்கள் தேர்தலில் போட்டியிட்டோம். ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை தோற்கடிக்கிறதா இருந்தால் முழு வடகிழக்கிலையும் தான் நாங்கள் போட்டியிட்டு இருக்க வேண்டும். இன்றைக்கும் நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த தலைமைத்துவம் தான் பிரச்சனை. தமிழரசு கட்சிக்குள்ளே மிகவும் நேர்மையான இந்த தேசத்தை, இந்த அரசியல் அபிலாஷிகளை, இந்த கொள்கையை இன்றைக்கும் தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய கொள்கையை விரும்புகின்றவர்கள் தான் பெரும்பான்மை. ஆனால் கட்சியுடைய அந்த இறுக்கமான கட்டமைப்பு காரணமாக இன்றைக்கு அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய தலைமைத்துவம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதாலே, அந்த தலைமைத்துவம் தவறாக நடந்து கொள்றதாலே ஒட்டுமொத்த கட்சியும் தவறான பாதையிலே கொண்டு செல்லுகின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த மக்கள், அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நேர்மையானவர்கள் சரியான முடிவை எடுப்பதற்கு இந்த தேர்தல் ஒரு சந்தர்ப்பமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் கட்சிக்குள்ளே அவர்கள் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதை உருவாக்குவதாக இருந்தால் இந்த தேர்தலிலே எந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் மோசமான கொள்கையை கொண்ட ஒற்றையாட்சிக்குள் தமிழ் இனத்தை சிக்க வைக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியை நாங்கள் எந்த அளவுக்கு ஓரம் கட்ட வேணுமோ அதே அளவுக்கு நாங்கள் தமிழரசு கட்சியை இந்த தேர்தலிலே ஓரம் கட்ட வேணும். இந்த தேர்தலிலே ஒரு தெளிவான பாடத்தை தமிழரசு கட்சிக்கு படிப்பித்தால் மட்டும்தான் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நேர்மையான உறுப்பினர்கள் கட்சிக்குள்ளே ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இந்த தவறான தலைமைத்துவம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்தும் கட்சி அளிக்கிறதாகத்தான் இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கட்சிக்குள்ளே மேலோங்க வைக்கலாம். அதை செய்வதன் ஊடாகத்தான் உங்கள் கட்சியினுடைய தலைமைத்துவத்தை திருத்துறதாக இருக்கும், அல்லது அவர்கள் அந்த கட்சியுடைய தவறான தலைமைத்துவத்தை மாற்றுறதாக இருக்கும். அதுதான் நம்முடைய மக்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு.
நான் தெளிவாக சொல்லுகின்றேன், எங்களுடைய கட்சி தலைவர்கள், பங்காளி கட்சி தலைவர்கள் எல்லோரும் இந்த மேடையில் இருக்கத்தக்கதாக நாங்கள் சொல்லுகின்றோம். அந்த தமிழரசு கட்சியுடைய தவறான கொள்கையை அவர்கள் கைவிட்டு தந்தை செல்வநாயகம் அவர்கள் அந்த கட்சியை ஸ்தாபித்த அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு முன் வந்தால் அந்த கட்சியுடைய தவறான தலைமைத்துவத்தை மாற்றி திருத்தி சரியான பாதைக்கு அவர்கள் வருவதாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகுவோம். இது தமிழரசு கட்சியை ஓரம் கட்டி தோக்கடிச்சு அரசியலில் இருந்தே முற்றுமுழுதாக அப்புறப்படுத்துகின்ற ஒரு விஷயம் அல்ல. அது செய்யவும் மேலா, செய்யவும் கூடாது. நான் ஏன் என்று சொல்றேன், இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுக்கு நம்முடைய மக்கள் வடகிழக்கு முழுவதிலையும் அனைத்து சபைகளிலேயும் எங்களுக்கு ஒரு ஆணையை கொடுத்தாலும் இந்த அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட போகின்ற விஷயம் பாராளுமன்றத்திலே தான் நடக்கப் போகின்றது. பாராளுமன்றத்திலே அடுத்த பாராளுமன்ற தேர்தல் 2029ஆம் ஆண்டு தான் நடைபெற இருக்கின்றது. அந்த 2029ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற வரைக்கும் அந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியுடைய 8 உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து இருக்கத்தான் போயினோம்.
பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதால் ராஜபக்சக்கள், ரணில் ஆகியோர் கலக்கத்தில் உள்ளனர் என்று JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், பேராசிரியர் ஒருவர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். பிள்ளையான் செய்த குற்றம் அது மட்டுமல்ல, அவர் பல குற்றங்களை செய்துள்ளார். புலிகள் அமைப்பில் இருந்து காலத்திலும் குற்றம் விளைத்துள்ளார். புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறிய பின்னர் ராஜபக்சக்களின் ஒப்பந்தங்களின் பிரகாரம் பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். அவர்களின் கதையும் பிள்ளையானுக்கு தெரியும். எனவே பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் சிக்கல் வரும் என்பது அவர்களுக்கு புரியும். பிள்ளையான் 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தமக்கு தெரிந்தவற்றை கூறுவதற்கு பிள்ளையானுக்கு வாய்ப்பு உள்ளது. அதே போல விசாரிப்பதற்கு அதிகாரிகளுக்கும் நேரம் உள்ளது. பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் அவர்களுக்கு உள்ளே செல்ல நேரிடும். உள்ளே செல்லாமல் இருக்க வேண்டுமானால் அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும். அதற்கே தற்போது முற்படுகின்றனர். அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என்று தெரிவித்தார்.
தேர்தல் பிரச்சார பணிகள் நாளைய தினம் நள்ளிரவுடன் நிறைவடைவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் நாளைய தினம் நள்ளிரவுடன் பூர்த்தியாவதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீராத் நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கு 48 மணித்தியாலங்களுக்கு, அதாவது நாளைய தினம் நள்ளிரவு 12 மணிக்கு முன்னதாக தேர்தலில் போட்டியிடும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் வேட்பாளர்கள் தங்களது பிரச்சார பணிகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார பணிகள் நிறைவடைந்ததன் பின்னரான காலத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.
எல்லாம் வருமே, தேசிய மக்கள் சக்தி தருமே. முழு நாடும் அனுரவோடு, பாராளுமன்றம் அனுரவோடு, மாநகரே அனுரவோடு, அனுரவோடு. முழு நாடும் அனுரவோடு, பாராளுமன்றம் அனுரவோடு, மாநகரே அனுரவோடு, அனுரவோடு.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.